அண்ணாத்த அண்ணாத்த காலையில் எழுந்திரிச்சோன்னே அரசியல் எப்படி தெரியுமா நடக்குது? மாமியார் மருமக சண்டை தான் நடக்குது. அவன் என்னடானா இவனை குறை சொல்கிறான், இவன் என்னன்னா அவனை குறை சொல்கிறான். எவன்டா யோக்கின்னு பார்த்தா ஒருத்தன் கூட இல்லை. ஏண்டா தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலையும் சரி, அங்கே அங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. ஏன் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை படுத்திருக்காங்க. அது மட்டுமா, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை என்ன ஆச்சு? சிறுமதி கேஸ் என்ன ஆச்சு? எதுக்குமே முடிவே இல்லை. கடைசியில் பெண் பாலியல் செய்த பெண் மீதே பழி சுமக்கிறது தான். காதல் விபனால இறந்துட்டாங்க, மன உளைச்சனால இறந்துட்டாங்கன்னு அந்த பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண் மீதே பழி சுமத்த வேண்டியதான். சிபிஐயிடம் கேஸு ஒப்படைச்சோம். என்னடா கூத்து? அரசியல் வேணும், அந்த பதவி வேணும், பட்டம் வேணும்னு அலையிறீங்கள. இன்ன வரைக்கும் இந்த பாலியல் வன்கொடுமை அங்கங்கே நடந்துட்டுருக்கு. இதுக்கு என்ன கடுமையான சட்டத்தை போட்டு முற்றுப்புள்ளி வச்சிங்க? ஆ? அரசியல்வாதி அவன் எவன்டா இங்கே அரசியல்வாதி? எவனாச்சும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது அரசியல்வாதின்னு, சொல்லவே கூடாது. என் நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என் நாட்டு இளைய தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, என் நாட்டு விவசாயத்துக்கு பாதுகாப்பு இல்லை, என் நாட்டு மக் இயற்கை மலைகளுக்கு பாதுகாப்பில்லை. இங்கே எல்லாமே சட்ட திருத்தம். இங்கே தப்பு தப்பாக ஆட்சி செய்கிறவனுக்கு தான் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கிறானுங்க. என்னடா ஆட்சி செய்கிறீங்க? ஆட்சி நான் பெரியவன் நீ பெரியவன், எவன்டா பெரியவன்? ஆறு அடி சுடுகாட்டில் போய் படுக்கும்போது தெரியும்டா. மனுஷன் மனுஷனால தான் துன்பத்தை அனுபவிக்கிறான். கடவுள் ஒன்றும் துன்பத்தை கொடுக்கலை. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. திருட்டு பைய.